ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் என் தென்னாடுடைய சிவபெருமானே போற்றி. என் இனிய தமிழ்நாட்டு மக்களுக்கு என் அன்பான நமஸ்காரங்கள். நான் உங்கள் அமெரிக்கா ஜோதிடர் Vijay Jyotish. இன்று நாம் பலதேவ வழிபாட்டை சனாதன தர்மத்தின் பின்னணியில் ஆராய்வோம். இது ஹிந்து மதம் என்று பொதுவாக அறியப்படுகிறது. சனாதன தர்மம் எனும் பாரம்பரியத்தில் இயற்கையை உள்ளிட்ட பல தெய்வங்களை அல்லது கடவுள்களை புனிதமாக கருதி வணங்கும் பக்தர்கள் உள்ளனர். ஆகவே சனாதன தர்மத்தை பின்பற்றும் பலர் மட்டுமின்றி நிறைய மக்களும் இந்து மதம் பல கடவுள்களை வழிபடும் ஒரு மதம் என்பதை உறுதியாக நம்புகின்றனர். சிலர் சனாதன தர்மம் 33 கோடி கடவுள்களை கொண்டது என்பதற்கு வேதங்களையோ உபனிஷதையோ உதாரணமாக குறிப்பிடுவார்கள். 33 கோடி கடவுள்களின் இந்த யோசனை பெரும்பாலும் கிறிஸ்தவ போதகர்களால் குறிப்பிடப்படுகிறது. சனாதன தர்மத்திற்கும் கிறித்தவத்திற்கும் உள்ள வேறுபாடை விளக்குவதற்கு இதை பயன்படுத்துகிறார்கள். சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள் சிலர் இவர்கள் 33 கோடி கடவுள்கள் அல்ல, தெய்வங்கள் என்று தெளிவுபடுத்துகிறார்கள். மேலும் கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள வேறுபாட்டை விளக்கிச் செல்கிறார்கள். இருப்பினும் இது போன்ற அபத்தமான கூற்றுகளை முன்வைப்பவர்கள் 33 கடவுள்களின் பெயரை கூட சொல்ல முடியாது என்று நான் காண்கிறேன். நிச்சயமாக கோடிகளில் எதையும் சொல்ல முடியாது. நான் எவ்வளவு படித்திருந்தாலும் 33 கோடி கடவுள்களின் பெயரை என்னால் கூட சொல்ல முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் யாரேனும் அவர்களை அறிந்திருந்தால் கீழே உள்ள கருத்துகளில் எழுதுங்கள். 33 கோடி கடவுள்கள் என்ற அடிப்படை கருத்து முதலில் தவறானது என்று சிலர் விளக்குகிறார்கள். சம்ஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம் என்று துல்லியமாக குறிப்பிடுவார்கள். கடவுள்களை குறிப்பிட்டும் சூழலில் சம்ஸ்கிருத வார்த்தையான கோடி என்பது கோடிகள் என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. சரியான சூழல் அர்த்தமே உயர்ந்தது என்று குறிப்பிடுவார்கள்.
சுத்திகரிக்கப்பட்ட பார்வையில் 33 உயர்ந்த தெய்வங்கள்தான் உண்மையில் உள்ளன. இவை இயற்கையின் தனித்துவமான அம்சங்களை குறிப்பிட்டுகின்றன. ISKCON அனுயாயிகள் Krishna ரே ஜெகத்குரு என வணங்குகின்றார். அவரே உயர்ந்த கடவுள் அல்லது தெய்வீக ஆளுமை என்றும் மற்ற தெய்வங்களை துணை தேவதைகளாக கருதுகின்றன. ஆனால் இந்த வெவ்வேறு பிரிவுகளில் ஒற்றுமையை கொண்டு வரும் ஒரு யோஜனை உள்ளது. சனாதன தர்மத்திற்குள் பல கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள் இருப்பதாக அவர்கள் அனைவரும் நம்புகிறார். ஒரு சாதாரண மனித மனதிற்கு இது பல தெய்வங்களின் பாதநூலின் வரையறை என கருதப்படுகிறது. எனவே இன்று நாம் ஆராயும் முக்கிய கேள்வி, சனாதன தர்மம் உண்மையில் பல தெய்வ வழிபாடு உள்ளதா என்பதுதான். நமது படைப்பாளியை பற்றிய சனாதன தர்மத்தின் கண்ணோட்டம் என்ன? ஒரு படைப்பாளி இருக்கிறாரா, அல்லது பல கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள், அல்லது ஒருவேளை இருவரும் இருக்கிறாரா? நீங்கள் அதை ஆழமாக ஆராயும் போது சனாதன தர்மத்தின் இந்த பல தெய்வ கருத்து உண்மையில் எவ்வளவு பொதுவானது, வரையறுக்கப்பட்டது மற்றும் எளிமையானது என்பது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சனாதன தர்மத்தில் உள்ள பக்தர்கள் பல கடவுள்களை வணங்கினாலும் அங்கீகரித்தாலும் இந்த காரணத்திற்காக மட்டுமே அது பல தெய்வ மதத்தின் வகைக்குள் வராது. பல தெய்வ வழிபாடு உண்மையில் சனாதன தர்மத்தில் வழிபாட்டின் ஒரு அம்சம் மட்டுமே. உலக ஆசைகள் உணர்ந்து இறுதியில் சனாதன தர்மத்தின் இறுதி இலக்கை அடைவதற்கான ஒரு உள்ளடக்கிய மற்றும் உதவிகரமான வழிமுறையாகும். பிரம்மத்தில் உள்ள ஒருமையை உணர்வதே இந்த இறுதி இலக்கு. அவர் உண்மையிலே நம்ம படைப்பாளர் மற்றும் நமக்குள் வாழ்கிறார். பாரதி திரைப்படத்தில் இந்த புனிதமான உண்மையை சுட்டிக்காட்டும் ஒரு சிறந்த பாடலை மாண்புமிகு பாடலாச்சாரியர் புலமை பித்தன் இயற்றினார். எதிலும் இங்கே இருப்பான் அவன் யாரோ, எனக்குள் அவன் இருப்பான் அறிவாரோ. இந்த குறிப்பு வேற எவருக்கும் இல்லை, நமக்குள் வாசிக்கும் நமது படைப்பாளரான நமது Brahman ஐத் தவிர. இந்த பிரம்மம் இல்லாமையிலிருந்து அனைத்தும் உருவாகிறது. பிரம்மம் முழுமையான விழிப்புணர்வில்லாதது, எந்த வர்ணனைக்கும் உட்படாதது. ஆனால் விவரிக்கப்படும் அனைத்தும் இதிலிருந்தே உருவாகின்றன.
இந்த பிரம்மமே பௌத்திக உலகம், அபராபிராகிருதி மற்றும் மனதின் பராபிராகிருதி இரண்டிலும் எங்கும் வெளிப்படுகிறது. சனாதன தர்மத்தின் அழகு என்னவென்றால், பிரம்மத்தில் உள்ள இந்த ஒருமைப்பாட்டை உணர பல அணுகுமுறைகளை அனுமதிக்கிறது. அதில் ஒரு பல தெய்வமாக தோன்றுகிறது. ஒரே வழியை, ஒரே கடவுளை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வலியுறுத்தும் நிலையில் இது பொதுவான அணுகுமுறை பரிந்துரைக்காது. மற்ற மதங்களில் நீங்கள் உடன்படவில்லை என்றால் நீங்கள் மதவெறி மற்றும் நிந்தனை என்று குற்றம் சாட்டப்படுவீர்கள். உங்கள் உயிருக்கு உண்மையான ஆபத்தை கூட நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதிர்ஷ்டவசமாக இந்த தீவிரவாதம் எதுவும் சனாதன தர்மத்தில் இல்லை. சனாதன தர்மத்தின் அணுகுமுறை இலக்குகள் மற்றும் தேடுபவரின் ஆன்மீக முன்னேற்றத்தின் அடிப்படையில் மாறுபடுகிறது. சனாதன தர்மம் உண்மையில் பல தெய்வ வழிபாட்டு உள்ளதா என்பதை புரிந்து கொள்ள சனாதன தர்மத்தில் அபரா பூஜை, பராபரா பூஜை மற்றும் பரா பூஜை என மூன்று வகையான வழிபடைகள் உள்ளன என்பது அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். முதலில் அபரா பூஜையை பார்ப்போம். தெய்வீகத்தை தனக்கு புறம்பானதாக உணரும் தேடுபவர்க்கு சிலைகள் உண்மையாக தோன்றும் மற்றும் சடங்கு சார்ந்த பல தெய்வ நடைமுறைகள் மனதை கவரும். இங்கே தேடுபவர் தனித்துவமான வெளிப்புற வடிவில் தெய்வீகத்தை வணங்குகிறார். அந்த வெளிப்புற வடிவம் எந்த ஒன்றாகவும் அமையலாம். கடவுள், தெய்வங்கள், வடிவங்கள், சின்னங்கள் அல்லது இயற்கையில் உள்ள பொருள் போன்ற பல்வேறு கடவுள்கள். இந்த முறையில் இருமையில்லாமல் எந்த அடையாளமும் இல்லை. அறியாமையினால் தேடுபவர் வெளிப்பாட்டையான வடிவங்களில் தனித்தும் வேறுபாட்டும் உணர்வார். அபரா பூஜை பொதுவாக சடங்குகளோடு தொடர்புடையது. இங்கே மக்கள் சிலைகள் மூலம் மனித உருவ பிரதிநிதிகளை எளிதில் வணங்குகின்றனர். இந்த சக்தி வாய்ந்த மூர்த்திகள் மனிதர்களைப் போல தெய்வ அம்சங்களை பிரதிபலிக்கின்றன. இவை தெய்வீக குணங்களை நினைவு கூர உதவுகின்றன. மேலும் ஜீவனின் சிக்கல்களை கையாள உதவும். இரண்டாவது வழிபாட்டு முறை பராபரா பூஜை ஆகும். உணர்வு உயர தொடங்கியவுடன் ஆற்றல் பெற்ற மனித உருவம் அல்லது மூர்த்திகள் இப்போது சிவலிங்கம் போன்ற ஒரு சுருக்க வடிவத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இங்கே ஒரு உன்னத உணர்வுள்ள தேடுபவர் இருமையின் ஆரம்ப கண்ணோட்டத்தில் இருந்து யதார்த்தத்தை அணுகுகிறார்.
இது இறுதியில் பிரம்மாவின் ஒருமையுடன் இணைகிறது. Mahavakya உபதேசம் மற்றும் ஒருவரின் உண்மையான அடையாள பற்றிய தியானம். தத்வமசி, அயாமாத்ம பிரம்மா, அகம் பிரம்மாஸ்மி போன்ற மகா வாக்கியங்கள் சுய உணர்த்தலை நோக்கி பயணிக்கும் போது சிந்தனையின் அடிப்படையை உருவாக்குகின்றன. இந்த உயர்ந்த தேடலில் ஈடுபடும் நபருக்கு எண்ணங்களும் தத்துவ கோட்பாடுகளும் மனதை கவரும். இருப்பினும் பாவங்கள் மற்றும் வாசனாக்கள், அவை நிறைவேறாத ஆசைகள் மற்றும் மறைந்த கர்ம முத்திரைகள் காரணமாக கர்ம தடைகள் இருந்தால் இந்த Mahavakya உபதேசமும் அதைத் தொடர்ந்த தியானமும் கூட சுய உணர்த்தலை தராது. இந்த நிலை பெரும்பாலான மனிதர்களுக்கு உண்மை. இன்னும் சுய உணர்தலை தேடுபவர்களுக்கு Srividya மந்திரம், சக்கிரம் மற்றும் பூஜையை இந்த இலக்கில் அவர்களுக்கு உதவ வழங்குகிறது. இருப்பினும் குரு தீட்சை மூலம் ஸ்ரீ வித்யாவின் அணுகல் ஒருவரின் கடைசி பிறவியில் மட்டும் கிடைக்கும். இந்த தீட்சையை வாங்கின பாக்கியசாலிகள் சிவனின் லிங்க உருவத்தின் குறுகிய விளக்கத்தை கடந்து கடவுளின் உண்மையான நிலையை ஒரு எளிய சித்திர வடிவில் அனுபவிக்கின்றார். இந்த சித்திர முறையை ஸ்ரீ சக்கரம் என்று அழைக்கின்றார். இறுதியாக மூன்றாவது வழிபாட்டு முறை பரா பூஜை. இருமையின் சுவடு இல்லாத ஸ்ரீ சக்கரத்தை தாண்டியும் இதுவே மிக உயர்ந்த வழிபாட்டு முறையாகும். இங்கே தேடுபவர் பூர்வ ஜன்ம புண்ணியத்தால் மேம்பட்ட உணர்வு நிலையில் இருக்கிறார். மேலும் வழிபாடு பெரும்பாலும் மனதில் இருக்கும். அங்கு Brahman உடன் ஒருமை பற்றிய நிலையான சிந்தனை இருக்கும். பிரம்மத்தின் ஒருமையிலிருந்து பிரிந்த உணர்வு இல்லை. ஒரு குறிப்பிட்ட முன்னேற்ற நிலையில் நீ மற்றும் நான் என்ற வேறுபாட்டு வாடிவிடும். இப்போது இந்த நபருக்கு சிந்தனை கூட தேவையில்லை. நான் Brahman உடன் ஒன்று என்ற அந்த ஒரு எண்ணத்திலிருந்து மனதை முழு மௌனத்திற்கு பயிற்றுவிப்பது மட்டுமே தேவை. அதனால் இந்த ஒரு எண்ணம் வெறுமனே நான் என்று மாறுகிறது. அதுவே சுயமும் பிரம்மமும் நமது படைப்பாளியும் ஆகும்.
இது வெற்றிகரமாக நடந்தால் இடம், நேரம், யோஜனைகள் மற்றும் பிற உணர்வுகள் மறைந்துவிடும். இந்த ஒன்றுமில்லாத நிலை, தூய உணர்வு மற்றும் முழுமையான விழிப்புணர்வு ஆகியவை பிரம்மம். எனினும் இது அயராத முயற்சியுடைய சிலருக்கே சாத்தியம். மேலும் அவை கொஞ்சமே எண்ணிக்கையில். சிலர் கேட்கலாம், ஒரே ஒரு படைப்பாளி இருந்தால் இந்த மற்ற கடவுள்கள் அல்லது தெய்வங்கள் அனைத்தும் இல்லை என்று அர்த்தமா? இந்த கடவுள்களோ தெய்வங்களோ இல்லை என்பதல்ல. மேலும் ஒரே ஒரு படைப்பாளி இருப்பதால் அவரை மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களும் நம்மைப் போல உள்ளனர். நீங்கள், நான் மற்றும் இந்த தெய்வங்கள் உட்பட்ட அனைத்தும் இறுதியில் அந்த ஒரு பிரம்மத்தின் வெளிப்பாடு என்பதை உணர்ந்து அங்கீகரிக்க வேண்டியது அவசியம். இது குவாண்டம் இயற்பியலுக்கு ஒத்ததாக இருக்கும். அங்கு அனைத்தும் அடிப்படை குவாண்டம் புலத்தின் தூண்டுதலாக கருதப்படுகின்றன. மையத்தில் நாம் அனைவரும் அடிப்படையில் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் மற்றும் எதிர்காலத்திலும் ஒரே நேரத்தில் இருக்கும் முழுமையான குவாண்டம் துகள்கள் என்று தோன்கிறது. எனவே சனாதன தர்மம் என்பது உண்மை மற்றும் யதார்த்தத்தின் தன்மையை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைப்பாகும் என்பதை நீங்கள் காணலாம் என்று நான் நம்புகிறேன். இது Brahman ஐ உங்களை உணர அனுமதிக்கும் கருவிகள், முறைகள் மற்றும் குறிப்பிட்ட நுட்பங்களின் அமைப்பு. மேலும் இந்த செயல்பாட்டில் உள்ள கருவிகளில் ஒன்றுதான் பல தெய்வம். நான் உங்களுக்கு சேவை செய்தேன் என்று நம்புகிறேன். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ எனது வாழ்த்துக்கள். ஜோதிட வாசிப்பில் ஆர்வம் உள்ளவர்கள் vijayjyotish.com சென்று தகவல் பெறலாம். உங்கள் நேரத்துக்கு நன்றி. நல்ல நாள் வாழ்த்துக்கள். செல்கிறேன்.